Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரட்டையை பற்றி தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ குரட்டை விடுறவங்களுக்கு இது முக்கியமான பதிவு. மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். குரட்டை என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை தாங்க. இது பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இது எதனால் வருது நம்ம காரணத்தை தெரிஞ்சோன்னா அடியோடு இதை வந்து நம்ம நீக்கிடலாம். முதலாவது நம்ம படுக்கும் தோரணை, உணவு பழக்க வழக்கம், மது பழக்கம், புகைப்பழக்கம், இப்படி ஏராளமான காரணங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் உடல் ரீதியாக பார்த்தா நம்ம தூங்கும்போது நம்ம சுவாசிக்கும் காற்று மூக்கு மற்றும் தொண்டை வழியாக அது சுவாசிக்க முடியாமல் ஒருவித சத்தத்தை ஏற்படுத்துறது தாங்க குரட்டை, வேறு எதுவுமே கிடையாது. அந்த குரட்டை ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நம் தொண்டையில் உள்ள தசைகள் ஓய்வு எடுக்கும். இவை சில நேரங்களில் தடையை ஏற்படுத்தும் போது தாங்க அந்த குரட்டை நம்ம சத்தமாக வெளியே வருது. அதாவது சுவாச குழாயில் அந்த அடைப்பெல்லாம் ஏற்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு குரட்டையாக வருது. சரி, என்னென்ன காரணம் என்பதை நம்ம பார்ப்போம். தூக்கமின்மை. நம்ம தொண்டையில் உள்ள தசைகள் மற்றும் மென்மையான திசுக்கள் இயல்பை விட சற்று கூடுதலாக ஓய்வு எடுக்கும் போது தான் இந்த காற்று தடைப்பட்டு நம்ம குரட்டைக்கு வலியாக உண்டாக்குதுங்க. ஸோ நம்ம போதுமான தூக்கத்தை பெறுவது முக்கியம். நம்ம மொபைல் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு சீக்கிரமே தூங்க செல்லணுங்க. குறைந்தது 8 மணி நேரம் உறக்கம் அவசியம். நேற்று கூட நான் ஒரு வீடியோ போட்டேன். எவ்வளோ சீக்கிரம் தூங்கணும், எவ்வளோ சீக்கிரம் எழும்பணும், லேட்டாக தூங்கினால வரக்கூடிய பிரச்சனை எவ்வளோன்ட்டு நேற்று நான் வீடியோவில் பதிவிட்டிருந்தேன். அதை பார்த்தீங்களா என்னன்னு தெரில. அந்த வீடியோவை பாருங்கள். அது இந்த வீடியோக்கும் அதுவும் சம்மந்தமாக இருக்கும். ஜீரணமின்மைங்க. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்தா கண்டிப்பாக எதுக்களிப்பு ஏற்படும். இந்த எதுக்களிப்பு குரட்டை ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குங்க. வயிற்றில் உள்ள அமிலம் மேல் நோக்கி தொண்டைக்கு வர்றதுனால சுவாசத்தை பலவீனப்படுத்துறதுனால இதனால் குரட்டை உண்டாகுதுங்க. கொழுப்பு, காரசாரமான உணவு இந்த மாதிரிலாம் நைட் டைமில் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. உணவு நன்றாக நம்ம மென்று சாப்பிட்றதுனால ஆரோக்கியமான உடம்பாக இருக்கும். நல்ல உணவு பழக்கங்களையும் நம்ம எடுத்துக்கணும். தூங்குவதற்கு கொஞ்ச நேரம் முன்னாடி சாப்பிட்டு ஜீரணம் ஆன அப்புறம் தாங்க நம்ம தூங்கவே செல்லணும். மன அழுத்தங்க. சில பேர் தூங்கும்போது நர நரன்னு பற்களை கடிக்க தொடங்குவாங்க. இது நம்மளுடைய பதற்றத்தை அதிகரித்து தாடை மூட்டுகளில் அழுத்தத்தை கொடுக்கும். நாக்கை நகர்த்தி விட்டு தொண்டையை சுருக்கி வைத்திடுங்க. இதனால் காற்று வெளியேற முடியாமல் சிரமம் அடைஞ்சு மன அழுத்தம் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்க இருக்குங்க. எனவே முதலில் உங்கள் மன அழுத்தத்தை குறைச்சிங்கன்னா, அது மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் போன பதிவில் போட்டிருந்தேன், அதையும் பாருங்கள், புரியும். தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது குரட்டைக்கு இதுவும் ஒரு பிரச்சனை. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தூக்க மாத்திரைங்க. தூக்க மாத்திரத்தை கண்டிப்பாக நம்ம நிறுத்தணும். மன அழுத்தம் இருப்பவங்க தூக்கம் சரியாக வராது. எனவே அவங்க என்ன செய்வாங்க, தூக்க மாத்திரை எடுப்பாங்க. இதெல்லாம் எவ்வளோ கெடுதின்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சும் நம்ம என்ன செய்கிறோம், தூக்கம் வராதனால எடுக்கிறோம். தூக்கம் வராததுக்கு என்ன காரணம், தூக்கம் வர்றதுக்கு என்ன செய்யணுன்ட்டு போன பதிவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.
ஸோ இந்த மாத்திரைகள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி ஆல்கஹால் அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் நீங்கள் வெளியே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு குறட்டை அதிகமாக வரவும் வராது, அடியோடு அதை தீர்த்துடலாம். வயசுங்க, வயது குறட்டை விடுவதற்கு சம்பந்தம் இருக்குங்க. வயது வயதாக உடலில் ஹார்மோன் மாற்றங்கள், எடை அதிகரிப்பு, தொண்டையில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற காரணங்களால் என்ன செய்யுதுன்னா நம்மளுக்கு குறட்டை வருது. எனவே முடிந்தவரை குறட்டைக்கு சிகிச்சை செய்ய முயலுங்கள். அதாவது சுறுசுறுப்பாக இருந்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க முற்படுங்கள். பழங்கள், காய்கறிகள் உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்றனால நம்ம வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு தேவையான சத்து கிடச்சி தொண்டை வறட்சி இல்லாமல் நம்மளுக்கு குறட்டை வர்றதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுவே இயற்கை வைத்தியம்னு சொல்லலாம். குறட்டையை தவிர்ப்பது எப்படின்னா உடல் எடையை குறைக்கணும். உடல் எடையை குறட்டையை 2 மடங்காக மாற்றும். அதாவது நம்ம வெயிட் ஏற ஏற என்ன ஆகும்னா கழுத்தில் இருக்கிற சதையும் கூடுதலாக ஆக ஆக நம்மளுடைய சுவாச பாதையிலேயே அடைப்பு ஏற்படுறதுனால குறட்டை சவுண்டு அதிகமாக வரும். அப்புறம் கரெக்டான நம்ம படுக்க போகும்போது அந்த தலகாணி உயரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சப்பையாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கழுத்துக்கு எது தேவையோ அந்த அளவை பார்த்து நம்ம சௌகரியமாக இருக்கிற அளவுக்கு அந்த தலையணையை நம்ம பயன்படுத்தணுங்க. இதனால் நம்ம சுவாசம் வந்து சீராக இருக்கிறனால இந்த குறட்டையை கண்ட்ரோல் பண்ண முடியும். மது பழக்கம், புகைப்பழக்கம் கண்டிப்பாக வேண்டவே வேண்டாங்க. படுக்கைக்கு போவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்பு ஆல்கஹால் குடிக்கிறது, இந்த சிகரெட் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் முற்றிலும் தவிர்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம குறட்டையை கண்ட்ரோல் பண்ண கண்டிப்பாக ஒரு வழிவகுக்கும். அதாவது போதுமான தண்ணீர் குடிங்க. போதுமான நீர்ச்சத்து இல்லாதனாலையும் மூக்கில் சளியை உண்டாக்கி சுவாச பாதையை தடுத்து குறட்டை ஏற்படுத்துங்க. ஆண்களுக்கு சுமார் 1.7 லிட்டர் தண்ணியும் பெண்களுக்கு 2.7 லிட்டர் தண்ணியும் கண்டிப்பாக குடிக்கணுன்ட்டு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ தாகம் எடுக்குதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக குடித்து நம்ம தொண்டையை வறட்சி இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே நம்மளுக்கு அந்த குறட்டை வராது. முக்கியமாக ஏசி இருக்கிற ரூமில் நீங்கள் எவ்வளோ காற்று சுவாசம் இல்லாமல் ஏசியை போட்டுட்டு தூங்குறீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் குறட்டை சவுண்டு வரக்கூடும். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிஜன் வெளியே உள்ள காற்றை நம்ம சுவாசிக்க சுவாசிக்க இந்த தொண்டையில் வறட்சி ஏற்படாமல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு குறட்டைன்றது வரவே வராதுங்க. அப்புறம் நாக்கு மற்றும் தொண்டை தசைகள் உடற்பயிற்சி செய்யலாங்க. குறட்டை விட நம் நாக்கு தொண்டை தசைகள் நிதானமாக இருப்பது காரணமாக இருக்கும். எனவே இந்த 2 தசைகளையும் பலப்படுத்தும் எளிய உடற்பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும். தொண்டை தசைகளை வலிமையாக்க லேசாக பாட்டு பாடலாம். குளிக்கும்போது கூட பாட்டு பாடலாம். அதே மாதிரி நாக்கின் நுனியை உங்கள் பற்களின் மேற்புறத்தில் பின்னால் வைத்து ஒரு நாளைக்கு சில நிமிடம் முன்னும் பின்னுமா நகர்த்தலாம். இது மாதிரி உடற்பயிற்சிலாம் செய்கிறதுனால நம்ம குறட்டை என்ன ஆகுதுன்னா குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்து அடியோடு அதை எடுத்துடலாம். ஸோ அலர்ஜியை கொடுக்கும் உணவையே நம்ம தவிர்க்கணும். பால், அந்த குளூட்டன் வகை உணவு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. அந்த உணவுகளெல்லாம் நம்ம தவிர்த்துட்டோன்னா என்ன செய்யும்னா தொண்டையில் திசுக்கள் வீக்கமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு என்ன ஆகும்னா குரட்டை வராது. நீராவி பிடிக்கணுங்க. அதாவது நீராவினா வேது பிடிக்கிறது. அதுக்கும் ஒரு பதிவு போட்டிருக்கேன், என்னெல்லாம் போட்டு வேது பிடிக்கலான்னு. கண்டிப்பாக நீங்கள் அதை பிடிச்சி பாருங்கள். அதையும் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி குரட்டெல்லாம் நம்மளுக்கு வரவே வராது. மெயினாக குரட்டைக்கு காரணமாக இருக்கிறது தூக்கம், வயசு, ஆல்கஹால், இந்த புகைப்பழக்கம்னு சொன்னேன். அதில் முக்கியமான ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை சீரான ஆக்சிஜன் இல்லாததாங்க. காற்றோட்டம் உள்ள இடத்துல நீங்கள் படுத்தீங்கன்னா எப்படிப்பட்ட குரட்டையாக இருந்தாலும் சரியாயிடுங்க. இதற்கு எக்ஸசைஸும் ஒன்று, ஆக்சிஜனும் ஒன்று. ஆனால் ஃபஸ்ட்டு சொல்கிறது, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா ஆக்சிஜன் தாங்க. போதுமான உறக்கம் இருக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருந்துச்சுன்னா எல்லாமே இந்த நான் சொன்ன எத்தனை பதிவுகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, முக்கியமாக ஆக்சிஜன் நீங்கள் சீர்படுத்திட்டிங்கன்னா இந்த குரட்டைன்றது ஒன்று நோயாகவே தெரியாது. இது ஒரு நம்மளுக்கு வந்த ட்ரைனிங் மாதிரி, இப்படி நம்மளை சரி செய்கிறதுக்கு வரக்கூடிய ஒரு ட்ரைனிங் அப்படின்னு நினச்சிட்டு இதை சரி செஞ்சிடலாங்க. குரட்டை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் தொல்லையாக நினைக்க மாட்டாங்க, சரி செஞ்சிடலாம். இந்த பதிவை நீங்கள் பார்த்து முழுசாக பயனடைங்க. இதை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா RishaRiya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.